வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. மகிழ்ச்சி, மகிழ்ச்சிங்கிற பேரில் இருக்குது. மகிழ், இன்பமாக நம்ம மனம் எப்போவுமே ஒரு சந்தோஷ களிப்பு, ஆனந்த களிப்பில் இருக்கிறது. அதுதான் மகிழ்ச்சி. அழகாக சொல்லுவாங்க, பேரின்ப நிலை அப்படின்ட்டு. அப்போது அது எப்போ நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, நம்ம இன்ப துன்பம் எது வந்தாலும் வாழ்க்கையில் பேலன்ஸ்டாக சகிச்சு ஏற்றுக்கக்கூடிய தன்மை இருந்தால் மட்டுமே மன மகிழ்ச்சி நம்மளுக்கு கிட்டும். மன மகிழ்ச்சி அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ மனம் அப்படின்னா நமக்கு தெரியும், ஜீவகாந்தம் தான் மனம். அப்போ அதில் புலன்கள் வழியாக செலவாகிறது நம்மளோட உயிராற்றலே. அப்போது நம்மளோட உயிராற்றலை அதிகமாக நம்ம சேமிக்க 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 நம்மளோட வாழ்நாள் நீடிக்கும் இல்லையா? அப்போது நம்மளோட உயிராற்றலை எப்படி சேமிக்கிறதுனா, எந்த நிலை நமக்கு வந்தாலும் அதை கடந்து போகக்கூடிய ஒரு தன்மை, ஒரு பழக்கம் நமக்குள்ளே வருதா, அதுதான் மனமகிழ்ச்சி. உங்களை எல்லோரும் ஏற்றுக்கிட்டாலும் சந்தோஷமாக இருக்கணும், ஏற்றுக்கலையா சந்தோஷமாக இருங்க. ஒரு புரிதல் யாருக்கிட்டேயும் உங்களை பற்றி இல்லையா, நிறைவாக இருங்க. பொதுவாக நம்மளை வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்கள பார்க்கும் பொழுது இன்னும் சந்தோஷப்படணும். ஏன் அப்படின்னு சொன்னால், அவங்கக்கிட்ட நம்ம ஒரு கோபத்தையோ மனச்சங்கடத்தையோ கசப்பையோ கஷ்டத்தையோ நாம் காமிக்கும் பொழுது அந்த இடத்துல செலவாகிறது என்னது? நம்மளோட உயிராற்றல், சரிங்களா? அப்போது காலம் எல்லாத்துக்குமே பதில் சொல்லக்கூடிய ஒரு தருணமாக அமையும். அப்போ எல்லாத்தையுமே காலம் உணர்த்தும். அது வர நம்ம அதை கடந்து போக பழகணும். ஏன் அப்படின்னா, நம்ம குரு அழகாக சொல்லுவாங்க, அகத்தாய்வு மனவளக்கலையில் பாகம் 1ல் சொல்லுவோம். இப்போ நம்ம இந்த மனித பிறப்பு எடுத்தது, நம்ம பிறவியோட நோக்கம் என்ன? மகிழ்ச்சியாய் வாழ்கிறதுக்கு தான். அப்போ எல்லாத்தையும் கடந்து நம்ம மகிழ்ச்சியாக வாழும் பொழுது நம்மளோட ஆற்றல் இன்னும் அதிகமாகும். நம்மளை புரியாதவர்களும் புரிந்து கொள்வார்கள், புரிந்தவர்கள் இன்னும் அதிகமாக நம்மை நேசிப்பார்கள். மகிழ்ச்சியாய் வாழ்வோம். நாமும் மகிழலாம், மற்றவர்களையும் மகிழ்விக்கலாம். நமது பயிற்சி முறைகளை சரியான முறையில் மேற்கொண்டு மகிழ்ச்சி நிலையில் மேலும் மேலும் திளைக்க குரு அருளும் இறையருளும் துணை புரியும். வேதாத்திரியத்தை அனைவரிடமும் கொண்டு செல்ல நான் எடுக்கும் இந்த ஒரு சிறு முயற்சி, குரு என் கூட இருக்கிறாருன்னு சொல்லி எனக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.